இது பார்த்திங்கன்னா மத்தியானம் அப்படியே விட்டுறலான்னு பார்த்தேன். சரி எதுவும் செய்ய வேணான்னு. எங்கள் பசங்க என்னட்டாங்க, சரி கொஞ்சம் தக்காளி சாதம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருமான்னாங்க. மணி பார்த்தா 2:30. சரி தக்காளி சாதம் செய்யலான்னு சொல்லிவிட்டு வெங்காயம் ஒன்றும் இல்லை, ரெண்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு லவங்கப்பூ, கொஞ்சம் பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு மூணு தக்காளி போட்டுக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றினேன். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு தக்காளி போட்டுட்டு தக்காளி போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசி தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டு இருந்தேன். சரி தக்காளி சாதம் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும், ஏதாவது வேறு ஏதாவது கூட செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு காலையிலே ஊற வச்சுருந்தேன். ஒரு டம்ளர் அரிசி, ஒரு 2 டம்ளர் தண்ணி. அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில் விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா விசில் அப்படியே வந்ததுக்கப்புறம் திறந்தேன். நல்லாவே வந்துருந்துச்சு சூடாக, நல்லா பளபளன்னு வந்துருந்துச்சு. ஒன்றும் ஒன்றும் அரிசி ஒட்டலை. பார்த்திங்கன்னா இது தக்காளி சாதத்துக்கு முட்டை சில நேரம் முட்டை இருந்தால் பாயில் பண்ணி முட்டை வச்சுருவேன். சரி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி முட்டைலாம் வேண்டாம், படைக்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு பேட் சிப்ஸ் போட்டு தந்துடலாம்னு சொல்லி பேட் சிப்ஸ் கேட்டாங்க பசங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் பேட் சிப்ஸ் போட்டு கொடுத்துட்டு சுட சுட பண்ணால் தக்காளி சாதம் பேட் சிப்ஸ் வச்சாச்சு. அதோடு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாட்டை முடிச்சிட்டேன். நாளைக்கு இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு என்ன செய்யணுங்கிறது சாயந்தரம் தான் கொஞ்சம் யோசிக்கணும். யோசிச்சு நாளைக்கு காலையில் வீடியோ போடுறேன், என்ன செய்யறதுன்னு போடுறேன் நான். பாருங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி நான் என்ன செய்யறேன்னு, நான் என்ன சாப்பாடு செஞ்சாலும் அது அப்படியே வீடியோ வந்துடும். உங்களுக்கு அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிடும். ஏதோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. சமையல் வீடியோ, மற்ற டெய்லி ரொட்டீன் வ்ளாக்ஸ் எல்லாம் போடுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டேக் கேர்.